வணக்கம் அவர்களே. யாழ்ப்பாணத்தில் ஆவாக்குழு தலைவர் சந்தேகப்படுற ஒரு நபர் வந்து கனடாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் தெரியும். இவர் வந்து இப்ப பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் வந்து பல குற்றச் செயல்களுடைய மையமாக விளங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து போனாக்கள் சரி, இலங்கையின் ஈழத்தமிழர்களோடு பல குற்றவாளிகள் பிரான்சில் தான் வந்து தங்கியிருந்து பல குற்றங்களை பிரான்சிலும் மேற்கொள்கிறார்கள், இலங்கையிலும் மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவர் இன்னும் ஒருபடி மேலே பிரான்ஸ்ல தேடப்பட கனடாவுக்கு தப்பி போயிருக்கின்றார். அங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முதல்ல இவர் யாழ்ப்பாணத்துல பல கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட பிறகு மன்னார் மூலம் தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்று அங்கிருந்து பிரான்சுக்கு போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கேயும் 2 பேரை வந்து கொடூரமாக வெட்டி தண்டிக்க, இன்னொருவர் வந்து கொல்லப்பட ஒருவர் உயிர் ஆபத்தோட தப்பி இருக்கின்றார். பிரான்ஸ் போலீஸ் அதிகாரிகளின் கருத்துப்படி பிரான்ஸ் போலீஸ் இப்படி ஒரு கோரமான கொலையை வந்து அவர் வாழ்நாளே பார்க்கலை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட இவர் பிணையில வெளிவந்துதான் கனடாவுக்கு தப்பி போயிருக்கின்றார். கனடாவில் கைரேகை அடையாள பதிவுக்கு செல்லாமல் ஒளிந்திருந்த வேளையில தான் இன்டர்போல் போலீசார் கனேடிய போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு கனேடிய காவல்துறை இவரை பிடித்திருக்கின்றது. இவர் இப்ப பிரான்சுக்கு இந்த கொலை கொலை முயற்சி வழக்குகளுக்கு முகம் கொடுக்க பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரசன்னா நாகலிங்கம் அல்லது அஜந்தன் சுப்பிரமணியம் என்ற பெயர்களில் இவர் நடமாடி வருவதாக போலீசார் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இதான் செய்தி. இது இப்படி ஒன்று மட்டுமில்லை, இன்னும் நிறைய பேர் வந்து இருக்கிறார்கள். கடந்த வருடங்களிலே இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு மிக முக்கிய எச்சரிக்கையை விடுத்திருந்தது. அதாவது இலங்கையைச் சேர்ந்த பல குற்றவாளிகள், அதாவது தமிழராக இருக்கட்டும், சிங்களர்களும் இருக்கட்டும், அந்த போதைப்பொருள் கடத்தல்களும் இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே வந்து பிரான்ஸ்ல தான் அடைக்கலமாகி அங்கே இருந்து கொண்டு தான் வந்து அவர் பிரான்ஸ்ல ஒரு நெட்வொர்க் கிரியேட் பண்ணி கொண்டு தான் இவ வந்து திருப்பி இலங்கையிலையும் குற்றச்செயல்களில் ஈடுபடுகிறார்கள், வேறு நாடுகளிலையும் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் பிரான்ஸ் அரசியல் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் வந்து பெரிய அளவு எடுக்கல. ஆனால் இப்ப தெரிஞ்சபடினால இனி வந்து இது சம்பந்தமாக வேற நபர்கள், அதாவது இன்னும் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சம்பந்தப்பட்ட வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் சில பல சம்பவங்கள் தொடர்பாக இவர் மட்டுமில்லை, வேறு சிலரும் வந்து பிரான்சில் தமிழர்கள் வந்து தேடப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் சில பேர் வந்து தப்பி ஓடி, அதாவது அவர்கள் இனி வாழ்க்கையில திரும்பி வராத மாதிரியோ இல்லை எங்கேன்னு தெரியாத முகம் தலையே தெரியாத மாதிரி மறைந்து வாழ்கிறார்கள். பிரான்ஸ் காவல்துறை அவர்களையும் வந்து தேடிக்கொண்டு தான் இருக்கின்றது. அதே போல இலங்கையிலையும் இருந்து இலங்கை அரசும் வந்து பலரை தேடி வருது. இதுல ஒரு சில போராளிகள், முன்னாள் போராளிகளும் அடக்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அது இலங்கை அரசே வந்து அறிவித்தும் இருக்கின்றது. சிலருடைய பேரும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்டர்போல் கூடாகவும் வந்து சில பேரை தேடி வருகிறது. எல்லாருமே வந்து சமூக குற்றங்கள் சம்பந்தப்பட்டு தான் வந்து தேடப்பட்டு வருகிறார்கள். வேறு எந்த ஒரு நோக்கத்திலும் வந்து தேடப்படவில்லை அப்படின்றதும் வந்து இங்க ஒரு உறுதியான ஒரு தகவல். அப்படினால மிக கவனமாக இருந்து கொள்கிறவங்களே, நீங்கள் கட்டமைக்கப்படுற சமூகங்கள் இதுகளில் வந்து இந்த மாதிரி அறுவரடிகள் இவையிலும் ஒரு அங்கமாக இருப்பினமா இருந்தால் நாளைக்கு வந்து பிரான்ஸ்ல எங்கண்ட தமிழருடைய பேரும் வந்து இவையோட சேர்ந்து கர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பிரெஞ்சுக்காரங்க இருக்கிற சில பேர் அந்த இனவாத ஆக்களும் வந்து இப்படியான இதுகளை வச்சு கொண்டு தான் வந்து எங்களையும் வந்து நாளைக்கு இதண்ட பார்ப்பார்கள். அப்படியே நிறைய விளையாட்டுகள் இப்போ எல்லாரும் ஒரே மாதிரி எங்களுக்கு கணிக்க போகிற சில பேர் சரியானவர்கள் சரியாக கணிச்சு கொள்வாங்க. சில பேர் இருக்கணும் இதுல சாட்டா வச்சுக்கொண்டு மொத்த மக்கள்லையும் சேறு பூசுற வார விளையாட்டுகளை வந்து காட்டுறதுக்கு இருப்பாங்க. அதே போல் எங்கண்ட மக்களுடைய வாழ்வாதாரம் மற்றது வேறு இதிலும் வந்து கட்டாயம் பாதிக்கப்படும். காரணம் இவை எல்லாருமே வந்து எங்கண்ட மக்களுக்கெல்லாம் கடிச்சு குதிரை போயிடும். விளங்குதா? கூலிக்கோ இதுக்கோ எங்கண்ட மக்களுக்கு இருக்கிற ஆக்களை தான் வந்து கடிச்சு குதிரை போயிடும். இது இங்கே ஒரு பெரிய பிரச்சனை தான். பார்க்கலாம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.